அதான் நம்முடைய மாண்புக்கு துணை முதலமைச்சர் இன்னைக்கு மத்தியம் நான் பார்க்கும்போது நல்லா பேசுனீங்க இது அறிவாலயத்துக்கு வந்தாலும் ஒரு நீ முதல்ல அண்ணா சிலைக்கு நீ வந்து பாரு அப்படின்னு சொன்னீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு எப்படி அந்த லூஸ் அண்ணா சிலைக்கு வந்து ஒரு போட்டோ எடுத்து போட்டு நான் வந்துட்டேன்னு சொல்லணும் அப்படி வந்தாலும் நீங்க சொல்லுங்க நீங்க அவங்க கிட்ட பரவாயில்லப்பா தம்பி நம்ம சொல்றதெல்லாம் கேட்குது அப்படியே அந்த பணத்தை வாங்கிடுவா தம்பி அப்படின்னு மட்டும் சொல்லுங்க போதும் ஏன்னா அவளால் அண்ணா சிலை வரைக்கும் மட்டும் தான் வந்து போட்டோ எடுத்து போட முடியும் அதனால பணத்தெல்லாம் வாங்கி தர முடியாது ஏன்னா அவங்க நம்மளை வஞ்சிக்க வேண்டும் மொழி திணிப்பு நம்ம யாருக்குமே அதை பற்றி புரியுது என்இபி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மொழி தான் பிரச்சனை என்று சொன்னால் மொழி தான் முக்கிய பிரச்சனை இன்றைக்கு நமக்கும் மற்றவனுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா நம்ம தரவுகளோட களமாடுவோம் ஆனால் மற்றவங்க போகிற போக்கில் பொய்ய சொல்லிட்டு போயிட்டே இருப்பான் இப்படி தரவுகளோடு நம்ம களமாடும் போது சில நேரத்தில் அந்த மாதிரி காமெடியனுக்கும் நம்ம பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம ஆளாகிட்டு இருக்கோம் நம்ம ஆக இதை எப்படி சுற்றி அடிக்கணும் அப்படின்னு பார்த்தா டேரெக்டாக வரமாட்டான் ஒரு மறு வச்சுட்டு வருவான் நமக்கே தெரியாது நம்ம சகோதரர் குமாரசனமாதான் நம்ம கூட இருப்பான் நம்ம யாருக்கும் எதிரி கிடையாது எல்லாத்தையுமே நம்ம அரவணைக்கிறோம் அது சாதாரணமாக நினைச்சிடாதீங்க பானைக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இருக்கிற பாலுக்கும் பிரச்சனை தான் ஆக தமிழுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தமிழனுக்கும் பிரச்சனை தான் முடிச்சுக்கோங்க என்று அவர் அடிக்கடி சொல்வார் இந்த அண்ணா கொண்டு வந்திருக்கின்ற திட்டத்தில் கை வைத்தோம் என்று சொன்னால் மக்கள் வெகுண்டு எழுவார்களே என்கிற அந்த பயம் அந்த அச்ச உணர்வு இருக்கின்ற வரைக்கும் இந்த தமிழ்நாட்டை யார் ஆண்டாலும் அண்ணா தான் அழுகிறான் என்று அவர் சொன்ன அந்த கருத்து அனைவருக்கும் முதலினுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து அமைத்தான் கொழுகான் அளவரியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழஞர் கலைஞரோடைய விளக்க உரை என்பது மற்றவர்களை மதிக்காமலும் தன் வலிமையை உணர்ந்து கொள்ளாமலும் தன்னை தானே பெரிதாக விளம்பரப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் விரைவில் கெட்டு தொலைவார்கள் என்கின்ற அந்த விளக்க உரையோடு அண்ணாதான் ஆள்கிறார் என்கின்ற இந்த கருத்தரங்கம் இதை நடத்திக் கொண்டிருக்கின்ற அண்ணாவின் தம்பிகள் உங்கள் அனைவருக்குமே முதலினுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற சகோதரர்கள் யூடியூப் ரூட்டர்ஸ் திரு மைனர் அவர்கள் ட்ரைப்ஸ் திரு கரிகாலன் அவர்கள் சகோதரர் இந்திரகுமார் தேரடி அவர்கள் மில்டன் அவர்கள் ஜென்ராமினுடைய அன்பு சகோதரர் ஆலி செந்தில்நாதன் உள்ளிட்ட சான்றோர்கள் நிறைந்திருக்கின்ற அரங்கம் இந்த அரங்கம் எவனால் ஏதோ யூடியூப் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க என்று மட்டும் நான் பார்ப்பதில்லை கிட்டத்தட்ட ஒரு இயக்கத்தையே அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இது சாதாரண விஷயம் இல்லை நம்மளாம் இங்கே நம்ம நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது நாம் அதெல்லாம் கடந்து இது போன்ற அரங்கம் ஒரு தலைப்பு வைத்திருக்கிறார்கள் அண்ணா தான் ஆழ்கிறார் என்கின்ற தலைப்பு நம்மலாம் வந்திருக்கோன்னா வடக்கே இருக்கவங்களாம் நினைக்கிறாங்க இருக்கு நம்மளாம் தாளமுத்துவை மறந்துவிட்டோம் நடராஜனை மறந்துட்டோம் பீலமேடு தண்டாபாணியை மறந்துவிட்டோம் ஈழப்படூர் சின்னசாமியை மறந்துட்டோம் மாணவர் ராஜேந்திரனை மறந்துவிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க ஏன் நாங்கள் நாங்கள் தாயே அவங்க அப்படிங்கிறத சொல்லுவோம் புரிய வைப்பதற்கான நீட் ஆஃப் த அவராக நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு கருத்தரங்கமாக இதை நான் பார்க்கிறேன் திராவிட கொள்கை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா மக்களுக்கான கொள்கை தான் அந்த கொள்கை தான் தனக்கான தலைவன் யார் தனக்கான தளபதி யார் என்பதை அந்த கொள்கை தான் முடிவு செய்யும் அப்படி அந்த கொள்கையால் முடிவு செய்யப்பட்ட தளபதிகளாகத்தான் நம்முடைய அன்பு சகோதரர் தம்பிகள் உங்கள் அனைவருமே நான் பார்க்கின்றேன் இன்றைக்கி நமக்கும் மற்றவனுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா நம்ம தரவுகளோடு களமாடுவோம் ஆனால் மற்றவங்க போகிற போக்கில் பொய்ய சொல்லிட்டு போயிட்டே இருப்பான் இப்படி தரவுகளோடு நம்ம களமாடும் போது சில நேரத்தில் இந்த மாதிரி காமெடியும் நம்ம பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம ஆளாகிட்டு இருக்கோம் ஆக இப்படி தங்களுடைய இருப்பை காட்டி கொள்வதற்காக இன்றைக்கி அவங்களாம் இந்த களத்தை பயன்படுத்துகிறாங்க எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் டைவெர்ட் பண்ணி போகிறதுல பார்த்தீங்கன்னா அது அவர்களுக்கு நிகர் அது அவர்களாகத்தான் இருக்க முடியும் அந்த அளவுக்கு எதற்கெடுத்தாலும் போய் பித்தலாட்டம் இன்றைக்கி புதுசாக எதை எடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொழி திணிப்பு நம்ம யாருக்குமே அதை பற்றி புரியுதில்லை என்இபி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மொழி தான் பிரச்சனை என்று சொன்னால் மொழி தான் முக்கிய பிரச்சனை அதன் பின்பு ஒளிந்திருக்கிறது பல விஷயங்கள் இருக்குது நமக்கே தெரியாமல் அவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா பேஸை நமக்கே தெரியாமல் ஒரு இடத்துல பேஸ் போட்டுகிட்டே வருவாங்க அது உள்ளுக்கு நம்ம திரும்பி உள்ளே வந்துடுற மாதிரியான காரியத்தை செய்கிறதுல மிகப்பெரிய வல்லவர்கள் அவர்கள் விஸ்வகர்மா அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த விஸ்வகர்மான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டு அதுக்கு எப்படி ஆள் பிடிக்கிறது இதை சொன்னால் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கணும்னா தெளிவாக இருப்பானா எப்படி நம்ம அவன் இழுக்கிறது சரி டைரக்டாக கூப்பிட வேணாம் இந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டிங்கிற பேரில் மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு இருக்கு முதல்ல நம்ம தேர்வு நடத்துவோம் ஆறாம் வகுப்புலேருந்து அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒகேஷனல் குரூப் நீ கார்பண்டராக போகணுன்னு ஆசைப்படியா ராஜா அவா கார்பண்டருக்கு நிறைய இடம் இருக்கு நான் அவனை கூட்டிகிட்டு போகிறேன் நீ ஒரு பெயிண்டராக வரணுமா ராஜா வா ராஜா நான் உங்களுக்கு பெயிண்டிங் எப்படி நான் சொல்லித்தரேன் உங்க பெயிண்ட் அடிக்கலாம் நீ செவத்துக்கு இப்படி நம்மளுக்கு டைவெர்ட் பண்ண ஏன் ஆறாம் வகுப்புலேருந்து படிக்கிற பிள்ளைங்க ஒரு பெரிய அறிவாளியாக ஒரு பெரிய விஞ்ஞானியாக ஒரு அப்துல் கலாமை வரக்கூடாதா கார்பண்டர் வீட்டு ஃபுல்லாக கார்பண்டராக தான் இருக்கணுமா அப்படின்னு நம்ம கேட்குறோம் பார்த்தீங்களா அதை எதிர்த்து அவனுக்கு பதில் சொல்ல தெரியாது நான் சொன்ன மாதிரி தரவுகள் இங்கே இருக்கா தம்பிங்க இங்கே இருக்கா நம்ம எல்லாத்துலையும் தரவுகள் உண்டு ஆக இதை எப்படி சுற்றி அடிக்கணும் அப்படின்னு பார்த்தா டேரெக்டாக வரமாட்டான் ஒரு மறு வச்சுட்டு வருவான் நமக்கே தெரியாது நம்ம சகோதரர் மாதிரி தான் நம்ம கூட இருப்பான் நம்ம யாருக்கும் எதிரி கிடையாது நம்ம எல்லாத்தையுமே நம்ம அரவணைக்கிறோம் தான் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் நமக்கே தெரியாமல் அது எப்பறம் அது நியாயமாக போகும் அது எப்படி அப்படின்னு சொல்லி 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 நம்மளை மழுங்கடிக்க பார்ப்பாங்க ஸோ அதில் நம்ம எந்த அளவுக்கு நாம் வந்து தெளிவாக இருக்க வேண்டும் இந்த மொழிக் கொள்கைன்னு சொல்லும் போது கிட்ட தான் இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது நம்ம வந்து நீங்கள் அஃபீஷியலாக நம்ம வந்து சொல்லிட்டுருக்கோம் இல்லையா அதை நல்லா கூர்ந்து பாருங்கள் ரெண்டே ரெண்டு மொழிங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க சமஸ்கிருதத்திற்கும் இந்திக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க தமிழ் கலைஞர் அவர்கள் தான் சொல்வாங்க இந்த மொழின்னு ரொம்ப தயவுசெய்து அது சாதாரணமாக நினச்சிடாதீங்க பானைக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் பானை உள்ளே இருக்கிற பாலுக்கும் தான் ஆக தமிழுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தமிழனுக்கும் பிரச்சனை தான் முழிச்சுக்கோங்க என்று அவர் அடிக்கடி சொல்வார் அப்படி இந்த மொழி சார்ந்து அவர்கள் இதை திணிக்க நினைக்கும் பொழுது அந்த சமஸ்கிருதத்துக்கு மட்டும் ஏறத்தாலும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்குறேன் எதுக்குன்னா அந்த சமஸ்கிருதத்தை வளர்க்க போகிறாங்களா அதை மேம்படுத்த போகிறாங்களாம் ஆனால் நம்முடைய கிளாசிக்கல் லாங்குவேஜ் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா செம்மொழி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கின்ற மொழிகள் எல்லா மொழிகளுக்கும் சேர்த்து இருபது கோடி ஒதுக்குவாங்களாம் அதில் தமிழுக்கு ஆறு புள்ளி நாலு கோடி ஒதுக்குவாங்களாம் எதுக்காக அதை செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா அப்படி மொழி கொள்கை இதெல்லாம் கொண்டு வந்து அவங்களை எப்படியாச்சும் இந்திக்கும் சமஸ்கிருதக்கும் தள்ளணுங்கிறத அந்த வேலை கிட்டத்தட்ட தரவுகளே சொல்லுது ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் ஐம்பத்தி ஆறு மொழிகளை வந்து இந்த ஹிந்தி மொழி விழுங்கி இருக்கிறது கிட்டத்தட்ட அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணிகிட்டே வந்துட்டா நாளைக்கு இந்த ஹிந்தி மொழியை தேசிய மொழியை அறிவிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவோட வேலை பார்க்குறாங்க வேறு ஒன்றுமே இல்லை பிரச்சனை எவ்வளவோ பிரச்சனை இருக்குது வெளிநாட்டுக்காரனோட பிரச்சனை இருக்குது ட்ரேடிங்கில் பிரச்சனை இருக்குது நம்மளை இன்னைக்கு காரி துப்பிட்டு கிடக்குறான் அதெல்லாம் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இங்கே இருக்கின்ற ஆதி திராவிட மக்களுக்கான அந்த பிள்ளைகளுக்கான கல்வி கடன் இன்றைக்கி வந்து தள்ளுபடி செய்கிறான் எவ்வளோ கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு புள்ளி ஒன்பதந்து கோடி ரூபாயை அந்த பிள்ளைகளுக்காக இன்னைக்கு ஆதி திராவிட பிள்ளைகளாக இருந்தாலும் பழங்குடி பிள்ளைகளாக அதை தள்ளுபடி செய்கிறோம் நம்ம கண்ணுக்கு ஆதி திராவிடர்கள் தெரியறாங்க அவங்க கண்ணுக்கு அதானி அம்பானி தான் தெரியுறாங்க கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடனாக இன்றைக்கி தள்ளுபடி செஞ்சுருக்கான் ஸோ அவனோட வேலை என்பது நாலஞ்சு பணக்காரனை கையில் வச்சுக்கிட்டு தான் நினைக்கிறத செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதை தமிழ்நாட்டில் அதை செய்ய வேண்டும் அவன் ஆசைப்பட்றான் உள்ள எப்படியாச்சும் நுடைஞ்சுன்னு அவன் ஆசைப்படுறான் எப்படிங்க பேசுகிறவங்க எல்லாருமே இன்னைக்கு அண்ணா தான் ஆளுகிறான் நீங்கள் அந்த கருத்தை நீங்கள் சொல்லியிருப்பீங்க அண்ணாவோட அந்த மாஸ் டைலாகை நீங்கள் சொல்லியிருப்பீங்க அதை நம்ம என்றைக்குமே மறந்து முடியாது நான் முதலமைச்சராக வந்ததுலேருந்து நம்முடைய தாய்நாட்டிற்கு தமிழ்நாடு என்கின்ற அந்த பெயரை மாற்றியதில் பல்வேறு காரியங்களை நான் செய்திருக்கிறேன் இதை பொறுத்து கொள்ளாமல் இவர்கள் இப்படி இருக்கலாமா இப்படி ஆளலாமா இந்த ஆட்சியை கலைத்தே தீர வேண்டும் என்று அவர்கள் சொல்லுவார்கள் முடிந்தால் பார் என்று நான் சவால் விட மாட்டேன் ஏன்னால் அவர்களால் முடியும் ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன் இந்த அண்ணாவை இந்த நாற்காலில் இருந்து கிடத்திவிட்டு அந்த நாற்காலியில் நீங்கள் யாரை முதலமைச்சராக அமர வைத்தாலும் இந்த அண்ணா கொண்டு வந்திருக்கின்ற திட்டத்தில் கை வைத்தோம் என்று சொன்னால் மக்கள் வெகுண்டு எழுவார்களே என்கிற அந்த பயம் அந்த அச்ச உணர்வு இருக்கின்ற வரைக்கும் இந்த தமிழ்நாட்டை ஆண்டாலும் அண்ணா தான் ஆளுகிறான் என்று அவர் சொன்ன அந்த கருத்து சிம்பிளாக நீங்கள் பாருங்கள் நீங்கள் நம்முடைய பேரறிஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சத்தியமே ஜெயத்தே என்று இருந்துச்சு அதை வாய்மையே வேண்டும் என்று நம்ம மாற்றி காமிச்சோம் ஆகாஷவாணி இருந்துச்சு அதை வானொலி என்று நம்ம மாற்றி காமிச்சோம் இப்படி ஒவ்வொன்றையும் மாற்றிக்கிட்டே இருக்கோம்ல இன்றைக்கி இதை மாற்றுறதுக்கு எவனுக்காச்சும் தைரியம் இருக்கான்னு பாருங்க நீங்கள் இன்றைக்கும் ஏன் வீதிக்கு வந்து நம்ம கோலம் போட்டு நம்மளோட எதிர்ப்பை காட்டுறோம் இன்றைக்கும் ஏன் நம்ம இளைஞர்கள்லாம் இன்றைக்கி வீதிக்கு தெரு தெருவாக வந்து இன்றைக்கி கோஷம் போடுறது எதுக்கு பார்க்குறோம் இதுக்கெல்லாம் விதை போட்டவர் யார் என்று சொன்னால் அண்ணா அவர்கள் தான் இனமான பேராசிரியவர் தான் சொல்லுவாங்க யார் தமிழில் எழுதினாலும் அங்கே தமிழ் நடக்கும் பேரிங்கர் அண்ணா எழுதினா மட்டும் அது நடனமாடும் என்று சொல்லுவார் அந்தளவுக்கு தமிழ் மொழி தமிழனாக பிறந்தனால மட்டும் அண்ணா அவர்கள் தமிழை உயர்த்தி பிடிக்கவில்லை ஒரு பகுத்தறிவாளனாக பகுத்தறிந்து பார்த்திருக்கிறார் தமிழில் என்ன சொல்லுது சமஸ்கிருதத்தில் என்ன சொல்லுது அங்கே இருக்கின்ற வேதங்கள் என்ன சொல்லுது முழுமையாக படித்து பகுத்தறிந்து பார்த்துவிட்டு அதை உயர்த்தி பிடித்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆங்கிலத்தால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதற்கு இணையாக தமிழாலும் செய்ய முடியும் என்று சொல்லி காட்டியவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய இலக்கியங்களாக இருந்தாலும் சரி தமிழ் மொழியே அது நாடகம் சார்ந்தாக இருந்தாலும் சரி அது திரைக்கதையாக இருந்தாலும் சரி அது திரைப்படமாக இருந்தாலும் சரி இதன் மூலம் இந்த பகுத்தறிவு சிந்தனையை மக்களுடன் கொண்டு சேர்ந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பேரிங்க அண்ணா அவர்கள் அண்ணா கிட்ட தான் கேட்டாங்களாம் சரி இவ்வளோ சொல்கிறீங்களே ஜின்னா அவர்கள் வந்து ஆரியரா திராவிடரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது அப்போ அவர் சொல்கிறார் திரு ஜின்னா என்று சொன்னால் அவர் திராவிடர் ஸ்ரீமான் சின்னா என்று சொன்னால் அவர் ஆரியர் அதாவது டைரக்டாக அவருக்கு ஆன்சர்க்கே வரல அவர் தமிழனி நீ போடுற அப்போ தாண்டா நம்ம திராவிட அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் சொல்லக்கூடியவராகத்தான் பேரைஞர் அண்ணா அவர்கள் இருந்திருக்கிறார் இப்படி அந்த தாய்மொழியுடைய அந்த மகத்துவத்தை தொடர்ந்து இன்றைக்கு நாம் கையில் எடுத்து கொண்டிருக்கின்றோம் இங்கே நம்முடைய இந்திரகுமார் அவர்கள் சொன்னது போல் இது போன்ற ஒவ்வொரு போர்க்களம்தான் ஒரு தளபதியை உருவாக்கும் அப்படி உருவாக்கப்பட்டிருக்கின்ற தளபதியாக நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கலந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறார் கருத்துக்களை எடுத்து சொல்கிறோம் நாங்கள் கருத்துக்களை எடுத்து சொல்கிற போது ஆணித்தரமாக எடுத்து சொல்கிறோம் ஆனால் சில நேரம் ஒரு அநாகரிகமான முறையில் வந்து அதற்கான பதிலை சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் இருக்கிறாரு என்று சொல்லும்பொழுது நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை நீங்கள் வந்து கோவப்பட தேவையில்லை ஏன்னா நம்ம சரியான பாதையில் போகிறோங்கிற அர்த்தம் அதனால தான் என்னடா நம்ம எது சொன்னாலும் நான் கவுண்ட்ரு கொடுக்குறான் அவங்க கொடுக்குற கவுண்டர் கரெக்டாக இருக்கே நம்மகிட்ட அந்த தரவே இல்லையே அவங்க பாட்டு என்ன பிடிச்சி இங்கே தரையுன்னு போட்டு இங்கே உட்கார வச்சு என்ன கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டுன்னு ஒரு பயம் வந்துருச்சு அதனால தான் என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறார் அதான் நம்முடைய மாண்புக்கு துணை முதலமைச்சர் இன்னைக்கு மத்தியம் நான் பார்க்கும்போது நல்லா பேசுனீங்க ஏதோ அறிவாலயத்துக்கு வந்தாலும் ஒரு நீ முதல்ல அண்ணா சிலைக்கு நீ பாரு அப்படின்னு சொன்னீங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எப்படி அந்த லூஸ் அண்ணா சிலைக்கு வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு நான் வந்துட்டேன்னு சொன்னான் அப்படி வந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் அவங்கக்கிட்ட பரவாயில்லப்பா தம்பி நம்ம சொல்றதெல்லாம் கேட்குது அப்படியே இந்த பணத்தை வாங்கிடுவா தம்பி அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள் போதும் ஏன்னா அவரால் அண்ணாசலை வரைக்கும் மட்டும்தான் வந்து எடுத்து போட முடியும் அவனால் பணத்தெல்லாம் வாங்கி தர முடியாது ஏன்னா அவன் நம்மளை வஞ்சிக்க வேண்டும் நான் தனித்து நான் போரிடுறோம் நாங்கள் தனித்து நாங்கள் வந்து போராட்டம் பண்ணோம் சொன்னோம் நீ தனித்து போராடவில்லை நீ தனித்து விடப்பட்ட நாள் நீக்கி குரல் இருக்க ஆனால் ஓட ஓடி வரட்டி அடிச்சிருக்கோம் நாங்கள் ஆக அப்படி இன்றைக்கு நமக்கான அந்த பணத்தை தானே கேட்குறோம் என்ன கட்சிக்காக கேட்குறோம் நாங்கள் அறிவாலயம் புதுசாக கட்டுறதுக்கான கேட்குறோம் நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகளோட எதிர்காலம் என்பது இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில் இருக்கின்றது இது சம்மந்தமே இல்லாமல் பிஎம்சி அப்படின்னு நீ கையெழுத்து போட்டால் தான் நான் அந்த பணம் தருவேன் என்று சொல்கிறாய் பிஎம்சி என்பது தரமான கல்வியை தர வேண்டும் அதற்காகத்தான் நாங்கள் சொல்கிறோங்கிற சரி தரமான கல்வி கல்வித்தரின்னு சொல்கிறியா இல்லை வேறு என்னென்ன சரத்துக்கெல்லாம் இருக்குன்றது நீங்கள் போய் அதை போய் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை ஒட்டு மொத்தமாக அப்படியே உள்ளே கொண்டு வந்துடுற ஆக அப்படி என்இபை நீ கொண்டு வரும்பொழுது எப்படி எங்களால் ஒற்றுக்கொள்ள முடியும் முதல்ல என்பி ஃப்ரேம் பண்ணிடல முதல் எங்களை கேட்டியா நீ என்ன எங்களை யாராச்சும் கூப்பிட்டே இந்த ஸ்டேட்லேருந்து ஒவ்வொரு ரெப்ரெசன்டேஷன் வாங்கப்பா நம்ம உட்காந்து பேசணும் கண்கரண்ட் லிஸ்ட்டானே அது பேர் ஒத்தி பட்டியல் தானே அது ஒத்தி பட்டியலாம் நீ நானும் உட்காந்து பேசி தீர்க்க வேண்டியதானே நீ பாட்டு ஒரு எந்த ஒரு எஜுகேஷ்லிஸ்ட்டும் இல்லாமல் நீயா ஒரு ஆளுங்க ஒரு குரூப்பை வச்சு போட்டுட்டு இன்னைக்கு என்னிபியை நாங்கள் உருவாக்கிட்டோம் என்று நீ சொல்லிக்கிற அது டிராஃப்டு டேர்மில் இருக்கும் பொழுதே நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார் இதில் பல கருத்துக்களை நீங்கள் கேட்காமலே நீங்கள் செய்கிறீங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு முத்தமிழிகர் கலைஞர் சொல்லும் பொழுது இதில் யாருங்க நீங்கள் வந்து எஜுகேஷன் இருக்காங்க யாருமே இல்லாமல் நீங்கள் எப்படிங்க இதை ஃப்ரேம் பண்ணுறீங்க என்று கேட்டவர் கலைஞர் அவர்கள் இன்னைக்கு அந்த வழியில் நாம வந்து நீங்கள் யாரை கேட்டுட்டு இதை செஞ்சேன் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நான் கேட்க நான் விரும்புகிறேன் ஆக இப்படி தான் நினைச்சதெல்லாம் ஒன் சைஸ் பிட் சால் அப்படிங்கிற மாதிரி நான் ஒன்று சொல்லிட்டேன் எல்லாரும் இதை தான் ஏற்றுக்கணும் அப்படிங்கும்போது எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும் இன்னைக்கு இந்த இருமொழி கொள்கையில நம்ம எவ்வளோ நம்ம ப்ரூவன் ப்ராடக்ட்ஸ் நம்ம வச்சுக்கோங்க இன்னைக்கு இருக்க ஓ நாராயணன் சார் முதற்கொண்டு எல்லாமே இருமொழி கொள்கையில படிச்சுட்டு வந்தவங்க தானே இருக்கிறாங்க இன்னைக்கு நமக்கு ஒரு அறிவியல் சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குன்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம் நாங்கள் நீ ஹிந்தியும் நாளைக்கு சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டு வருவா சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டு வந்துட்டு இந்த நாலு மந்திரத்தை நீ படிச்சுன்னா நீ நாற்பது மார்க் வாங்க இந்த எட்டு மந்திரத்தையும் படிச்சுட்டேன் நீ எண்பது மார்க் வாங்கன்னு சொன்னீங்கன்னா இப்படி எந்த அளவுக்கு எங்களை நீ முட்டாளாக நீ ஆக்க பார்க்கிறா என்பதற்காகத்தான் ஏமாந்து விடக் கூடாது என்பதற்காக தான் சொல்லி இதை நாங்கள் அரசியல் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை இன்றைக்கு நான் மைக்கில் நான் பேசினா கீழே ஒரு ஆங்கில புத்தகத்தையும் மேல ஒரு தமிழ் புத்தகத்தையும் தம்பி வச்சுருக்கார் இதுவே இருமலி கொள்கைக்கான ஒரு சான்றாக தான் நான் பார்க்குறேன் அதை வச்சனால இது உயருகுது என்னுடைய குரலை என்னால் எழுப்ப முடியுது நீங்கள் கேட்க முடியுது கருத்துக்களை ஆக அப்படி இன்றைக்கு நம்முடைய மொழி என்று வரும்பொழுது நம்முடைய உயிரை விட பெரியது மொழி இன்றைக்கும் ஒட்டுமொத்த உலகத்திலே ஒரு மொழியை காப்பதற்காக உயிரை நீத்த இனம் எது ஒன்று சொன்னால் அது தமிழ் இனம் இன்றைக்கி மறந்துடக்கூடாது இன்றைக்கி நாம் இவ்வளோ சொபஸ்டிகேட்டடாக இருக்கோம் அப்படி பேசுகிறோம் தெம்பாக இருக்கும் வெள்ளிங் சொல்லியாக போட்டுட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கெல்லாம் சில தியாகிகள் காரணம் அந்த தியாகிகள் மறந்துடக்கூடாது இன்னைக்குமே நல்லா பாருங்கள் நமக்கு மொழி பிரச்சனை வரும்போது நம்ம தான் நாம் மாய்த்து கொண்டமே தவிர மற்றவங்க யாரும் டிஸ்டர்ப் கூட பண்ணலையே நம்ம நம்ம எதிர்ப்பை எப்படி தெரிவிச்சிருக்கோம் பாருங்கள் அந்த உணர்வு அந்த உணர்வு என்பது என்றைக்குமே இருக்க வேண்டும் தான் இங்கே இந்திரகுமார் அவர்கள் சொன்னது போல் அந்த தீ அணைஞ்சிச்சு நினைக்காத ராஜா அது இன்னும் எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது எப்போ அது கொழுந்து விட்டு எரிய வேண்டுமோ அப்போ கொழுந்து விட்டு எரிய அது ஓங்கையில் தான் இருக்குது அது ஓங்கையில் தான் இருக்குது ஆக இன்றைக்கு அனைவரும் ஒன்று சேர வேண்டிய ஒரு இடத்தில் நாம் அனைவரும் இன்றைக்கி நான் இருந்துகிட்டு இருக்கோம் ஏன்னா ஒரு காலத்தில் மதத்தின் பெயராக எல்லாம் ஒன்றுபட்டிருந்தாங்க மாநிலத்தின் பெயரால் எல்லாம் ஒன்றுபட்டிருந்தாங்க ஒரு இனத்தின் பெயராக எல்லாம் ஒன்றுபட்டிருந்தாங்க அங்கங்கே இப்போ இது நம்ம ஊருப்பா இது நம்ம மதம்ப்பா இது நம்ம இனம்ப்பா அப்படிலாம் இருந்தாங்க ஆனால் அனைவரையும் ஒன்றிணைத்தது எது தெரியுமா பேரிங்கிற அண்ணா சொன்னது போன்ற மொழியால் அனைவரையும் ஒன்றிணைத்திருக்கின்றோம் அந்த மொழியை வச்சு நம்மளை பிரிக்கணும்னு பார்க்குறாங்க யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான் நம்ம நேஷனுடைய ஸ்ட்ரென்த்து ஆனால் அதில் எப்பட்றா அந்த டிவைட் அண்ட் கான்கர் ரூங்கிற மாதிரி இவங்களை பிரித்து உள்ள உள்ள நுழைஞ்சிரா அப்படிங்கிற பார்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு அஜெண்டாலாக தான் இன்னைக்கு அவங்க வந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆக அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற விதத்தில் இது போன்ற அரங்குகள் தொடர்ந்து இது போன்ற கருத்தரங்கம் நடைபெற வேண்டும் நான் கூட நம்முடைய தம்பிகள் மேடை இக்கமாக அமர்ந்திருக்கின்ற தம்பிகள் எனக்கு ஒரு ஆசை எப்படி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பிறந்தநாள் வரும்போது திருச்சி மாவட்டத்துக்கு அழைத்து சென்று ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலைப்பை கொடுத்து நீங்கள் பேசுங்க நீங்கள் முதலமைச்சரை நீங்கள் பாராட்டி பேசவேனா கல்வி அமைச்சர் துணை முதலமைச்சரை பாராட்டி எங்களுக்கு அந்த பாராட்டுக்கெல்லாம் வேண்டாம் நாங்களெல்லாம் இப்படி இருக்கிறதுக்கு காரணமான நம்முடைய மொழியை பற்றியே நாம் இருப்பதற்கு காரணமான மொழியை பற்றி பேசுங்க அதனால் என்னென்ன இடைஞ்சல் இருக்குது இன்றைக்கி அதை எப்படி நாம் எதிர்கொண்டு இருக்கின்றோம் என்பதை பற்றி பேசுங்க இன்றைக்கும் பாருங்கள் சிலைக்காமல் நம்முடைய மரபு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கான பணத்தை தயவு செஞ்சு நீங்கள் கொடுங்க கூட்டாட்சி தத்துவத்துக்கு வேட்டு வைக்காதீர்கள் எங்களுடைய பணத்தை எங்களுடைய பிள்ளைகளோட எதிர்காலத்தை மனசில் வச்சு தயவு செஞ்சு அந்த பணத்தை கொடுங்க என்று தான் இன்றைக்கும் நம்முடைய ஒன்றியத்துடைய பிரதமருக்கு நீங்க ஒரு கடிதம் எழுதி இருக்கிறா ஆக எங்களால் முடிந்தவருக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டோம் ஒரு அமைச்சராக இங்கே உட்காந்துட்டு மட்டும் பேசுறா இரண்டு மூன்று முறை டெல்லிக்கு நேரடியாக அவர் வீட்டில் நின்று அவர் போய் பார்த்துட்டு வந்ததுலேருந்து நாடாளுமன்றத்தை அவருக்காக காத்திருந்து அவரை பார்த்துட்டு வந்து எங்களுடைய கருத்தெல்லாம் எல்லாம் சொன்னதுக்கு பிறகும் அவர் மீண்டும் தங்களுடைய சண்டித்தனத்தை இது போன்று காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் எப்படி நம்ம சுயாமியை இழந்துட்டு அப்படி நிற்க முடியும் மாநிலத்துக்கு தமிழுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் மாநில சுயமரியாதைக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் மாநில உரிமைகளுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நம்மளை எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்கும் நம்மனா மற்ற வடக்குனா நம்ம இன்றைக்கு நம்மை வளர்த்து ஆளாக்கி இருக்கிற தந்தை பெரியார் வந்து அண்ணா கதை இன்றைக்கு அந்த ஒரே ஒருவருக்கின்ற முதல் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த கருத்துக்களை உள்வாங்குங்க எதற்காக நம்ம போராடணும் எதற்காக நம்ம குரல் கொடுக்குறோம் நம்மளை எப்படியெல்லாம் மாற்றி மடைமாற்றம் செய்ய வேண்டிய வேலையை அவங்க செய்வாங்க அப்படின்னா மனசில் வச்சுக்கோங்க தொண்ணூறு நாள் நடைப்பயணம் போக போகிறாராம் கையெழுத்து வாங்குறதுக்கு அவர் போகிறதே நமக்கான பயணமே அவங்களுக்கு தெரியாமல் போயிட்டுருக்காரு இருக்காரு அது அந்த தொண்ணூறு நாளும் அவர் போயிட்டு வரும்போது அவர் தெரிஞ்சுக்கு அடாடா தேவை தேவையில்லாமல் நம்ம வந்து தேன் கூட்டத்தில் கையை வச்சுட்டோண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு மிஸ்டர் மிஸ்ட்கால மெம்பர்ஷிப் சேர்த்தாங்கல்ல அந்த மாதிரி ஒரு மெம்பர் கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா இத்தனை பேர் ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க அப்படிம்பாங்க வச்சுருக்க டேட்டா எல்லாம் தவறான டேட்டா தான் சொன்னேன் தரவுகளோடு நம்ம போராடுவோம் கண்டிப்பாக நம்ம ரசிக்கக்கூடிய அறிவு சார்ந்த சமுதாயத்தை நம்ம உருவாக்கி வச்சுருக்கிறோம் நீங்கள் என்ன டேட்டா கொடுக்குறீங்களோ அதை தான் பார்க்க போகிறோம் அவங்க பேசுகிறத துறை ஊடகத்தை சார்ந்திருக்கிற நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட்டு அவர்கிட்ட ஒன்று கேட்டுட்டு திரும்பி நம்மகிட்ட ஒன்று கேட்டுட்டு சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறது இன்னைக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று அன்பில் மகேஷ் கேட்கிறார் நான் எப்படி பட்டு கஷ்டப்பட்டு படித்து வந்தேன் தெரியுமா சார் நாங்களும் கஷ்டப்பட்டு தான் சார் படிச்சு வந்தோம் நாங்கள் சும்மாலாம் படிச்சு சொல்றேன் சார் ஸ்கூலுக்கு போகும்போது அன்னைக்கும் சட்ட பட்டனில் பட்டனை போயிடுச்சுன்னா ஊக்க போட்டுட்டு போய் படித்தவங்க தான் சார் நாங்கள் அன்னைக்கு நாங்கள் எதையும் பார்க்கல சார் படித்தா போகுதுன்னு தான் சார் வீட்டில் அமுச்சு வச்சாங்க பையன் நல்லா படிக்கணும்னா தோலை குடிச்சு ரெண்டு கண்ணை மட்டும் விழித்து வச்சுருப்போங்க அட்லீஸ் அந்த கண்ணால்னாச்சும் நான் வார்த்தை படிக்கிட்டு அப்படி தாங்க எங்கள் பெற்றவங்களும் இருந்தாங்க யாரும் சஃபஸ்ட்டு கேட்டால் பேர் தான் அன்பிலோட பேரன் பொய்யாமுடைய புள்ள அப்படிங்கலாம் ஆனால் அன்றைக்கும் அந்த கஷ்டத்தோட தான் நாங்களும் படித்தோம் அப்படிங்கிற நாங்கள் நீங்கள் மறந்துடக்கூடாது நீங்கள் ஸோ நீங்கள் உங்களுக்கே செல்சிம்பர் தேடாது நீங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் தியாகம் செய்துவிட்டு கஷ்டப்பட்டு வந்தேன் என் அரங்கத்தில் இருக்க எல்லாருமே சொல்கிறேன் நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டு வந்தது ஆனால் அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு இடத்துல நாம் நிற்கிறோம் என்று சொன்னால் நமக்கு முக்கிய காரணமாக இருக்குது நம்ம தாய்மொழி ஆனது தாய்மொழியில் சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனையை அந்த சக்தி நமக்கு உண்டு அது குளோபல் லாங்குவேஜில் இங்கிலீஷில் நம்ம பேசுகிற போதும் இது பழகு மொழியும் ஒன்று நமக்கு தாய்மொழி போதும் இது நமக்கு இது அதை விட்டுட்டு ஓடுறப்ப எனக்கு காலைல சங்கிலியை கட்டுற மாதிரி வேணாலும் எப்போ பார்த்தாலும் ஓடி கோல்டு மெடல் வாங்குறான் அவனுக்கு காலில் சங்கிலியை கட்டி விட்றாங்கிற மாதிரி தேவையானங்கன்னா போக போகிறோம் நாங்கள் ஜெர்மன் படி கொரியன படி படி அதை படின்னு சொல்லுங்க போது எங்களுக்கு தமிழும் போதும் எங்களுடைய ஆங்கிலமும் போதிய நிறைய பேரை உருவாக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் இன்றைக்கி ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷனில் சேர்றவங்க ஒரு காலத்து அஞ்சு பேர் பத்து பேர் சிங்கி அறநூறு பேர் என் பிள்ளைங்க போய் படிக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு ஒப்பிட்டு பாருங்கள் நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தையாயிரம் அரசு பள்ளியை மூடிட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் தனியார் பள்ளியை கொண்டு வந்தால் தனியார் பள்ளியில் இப்போ நீங்கள் உள்ளே கொண்டு வரணும் நீங்கள் ஸோ பிளாட்ஃபார்மை எப்படி அவங்க கிரியேட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் அந்த பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணாமல் அரணாக இருக்கக்கூடியது எது என்று சொன்னால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய இந்த ஆட்சியாகத்தான் இருக்கிறது என்பதற்காக நான் சொல்கிறேன் தான் நம்முடைய மாண்புக்கு துணை முதலமைச்சர் பேசும்போது வேறு கட்சியாக தான் சரி எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி தயவு அதில் இணைந்து வாருங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நம்ம குரல் கொடுப்போம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன ஆக அதை உணரக்கூடிய ஒரு கூட்டமாக அவர்களும் இருக்க வேண்டும் பீகாரில் வந்து அங்கே படிக்கக்கூடிய அந்த ரேஷியோ பிள்ளைங்க உத்தரப்பிரதேசத்தில் அங்கேருந்து மைக்ரேட் ஆகி போகிற பிள்ளைங்களாம் ஜாஸ்தி அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைங்களும் சேர்த்து தான் சொல்கிறேன் இந்த மேலே இருந்துட்டு அந்த மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற அரசாங்கத்துக்கும் சொல்கிறேன் தாய்மொழியை மறந்துடாதீங்க ஆங்கிலத்தையும் மறந்துடாதீங்க ஆங்கிலம் தான் நம்ம வேண்டும் இந்த ரெண்டு மட்டும் இருந்தால் போதும் அவர் சொல்கிறார் நம்முடைய மாண்புக அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஐ அம் ஃப்ரம் நான் ஹிந்தி ஸ்டேட் ஒய் கான் யூ அக்செப்ட் பிகாஸ் நாங்களே அக்செப்ட் பண்ணுறோம் உங்கள் ஒரியா என்ன ஆச்சு உங்கள் ஒரியா மொழி என்ன ஒரிசாலேருந்து வந்தியன் சொன்னது ஒரியா என்ன ஆச்சு போஜ்பூர் என்ன ஆச்சு ராஜதானி என்ன ஆச்சு கிட்டத்தட்ட கணக்கு பார்த்தா ஐம்பத்தி ஆறு மொழிகளை விளங்கிக்கிட்டு இன்றைக்கி நிற்கிது இந்தி ஆக அதற்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது எத்தனை மொழிகளை விழுங்கினாலும் ஒட்டுமொத்தமாக அந்த இந்தியை ஒழுங்கக்கூடிய ஒரே சக்தி எதுக்குன்னு நம்முடைய தமிழுக்கு மட்டும்தான் உண்டு என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன் ஆக வருகை தந்திருக்கு நீங்கள் இந்த கருத்தை உங்கள் உங்கள் ஸ்டைலில் போய் சொல்லுங்கள் உங்களுடைய நெய்பர்ஸ்ட்டை சொல்லுங்கள் உட்பாரங்களோட உட்காந்து சொல்லுங்கள் குடும்ப நண்பர்கிட்ட பேசும்போது இதை பற்றி பேசுங்கள் அது உங்கள் உங்கள் ஸ்டைலில் இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைலில் நீங்கள் பேசுவாங்க நீங்கள் உங்கள் ஸ்டைலில் இதை எடுத்து சொல்லுங்கள் ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஆர்கானிக்காக இது ஒன்று செய்யும் தன்னெழுச்சியோடு வந்து இது பேசுகின்ற பொருளாக இது இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் நமக்கு ஆயுதம்லாம் தேவை இல்லை நமக்கு ஆயுதம் எது தெரியாமல் நிற்கிறாங்க பாருங்க இந்த ப்ரெசெண்ட் மீடியாஸ் இவங்க தான் நமக்கான ஆயுதங்கள் நம்மளோட கருத்து சரியாக இருக்குது என்று சொன்னால் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது பார்த்தீங்கன்னா இவங்களாகத்தான் இருப்பார்கள் இவர்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்துங்கள் அதே போன்று மேடையில் இருக்கின்ற நம்ம தம்பிகள் நான் ஏற்கனவே சொன்னாரு இயக்கத்தையே நடத்திக்கொண்டிருக்கின்ற தம்பிகளாக இருக்காங்க பார்த்தீங்களா அவ்வளோ விமர்சனம் வரும் அவங்க அப்படி பேசுவாங்க ஒவ்வொருத்தனும் கொள்கை எதிரிகள்லாம் ஆனால் தோணுன்னு நீ போட சொல்கிறத சொல்கிறேன் எந்த தரவுகள் இருக்குடா என் தரவுகள் பேசுண்டா அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா இந்த தம்பிகளை உயர்த்தி பிடிங்கள் எல்லா விஷயத்தையும் நம்மளால் பேசிக்க முடியாது சில நேரம் இதே பொழப்பாக இருந்து செய்கிறாங்க பார்த்தீங்களா அவளை உயர்த்தி இப்படின்னு அவர் ஊக்கப்படுத்துங்கள் அதற்காகத்தான் நான் ஒரு நான் சொல்லும்போது முதலமைச்சருடைய நிகழ்ச்சி இருக்குது இந்திரகுமாரி நான் இருந்தாலும் இதை நான் விடுறதுக்கு மனசே இல்லை அண்ட் எட் அண்ட் எனி டைம் நான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன் காலாதம் வந்ததுக்கு முதல்ல என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லிட்டு தான் நேராக இங்கே வரையங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் கொண்டு தொடர்ந்து இது போன்ற அரங்கங்களை நீங்கள் நடத்துங்கள் உங்களுக்கு உறுதுணையாக அமைச்சராக அல்ல ஒரு தமிழனாக இந்த அன்பில் மகேஷ் புரியாமல் என்றைக்குமே இருப்பான் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அறிவுரை நன்றி